இப்போ என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இருக்கிற அந்த மாவை
போதுமா?
ரெண்டு மிளகா ரெண்டு சீரம் போடுறேன்.
வந்து இது போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போண்டா போட்டுக்கலாம் அப்படின்னு பார்த்துருக்காங்க.
மிச்சம் இருந்த உளுந்துல வந்து போண்டா போட்டுட்டு இருக்கோம்.
இன்னும் அரிசி மாவு பத்தாது,
ம்
மாவு ஊற்றாது. கொஞ்சம் போடு, உப்பு போடு, உப்பு
ம் உப்பு போட மறந்துட்டேன். உப்பு போட.
போடு, நூறு போடு, போடு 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 போடு. உப்பு நான் போட்டுக்கிறேன். கொண்டா, நீங்கள் போட்டீங்கன்னா அதிகமாக போட்டுக்கிறேன்.
பாதி ஜாங்கிரி செஞ்சு இங்கே வச்சுட்டு மிச்சத்தை வந்து உளுந்த வடை போடுறதுக்கு ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க.
உளுந்த வடை இந்த வருஷம் தீபாவளிக்கு என்னோட அவியல்.
ஆமாம் ஆமான்னு தான் சொன்னேன்.
ஏய்
சூப்பராக இருந்துச்சு.
ஆனா திகட்டுது, உண்மையில எனக்கே திகட்டுது. ஒண்ணுக்கு ரெண்டு சாப்பிடும் போதே எனக்கே ஜாங்கிரி திகட்டுது.
நான் தான் சொல்கிறேன். அப்புறம் நீங்கள் அது சொல்லலை, என்ன அதில் இருக்குங்க வடிகட்டுங்கன்னு சொன்னால் வடிகட்டுறதுக்கு முன்னாடி நீங்கள் அதுக்குள்ளே போட்டீங்க.
ஏய் சொன்னேன், நான் ஃபர்ஸ்ட் டைம் ட்ரை பண்ணியிருக்கேன். என்ன இது வடிகட்டுறது?
வடிகட்டிட்டு போடுங்கன்னு சொன்னாலும் கேட்க மாட்டேறீங்க.
அம்மா வெங்காயம் கருவேப்பிலை
கருவேப்பிலை ரெண்டு மிளகா எல்லாம் வெட்டி போட்டுருங்க.
இதாம்மா.
கத்தியில் வெட்டி போடணும்டா பொடிச்ச.
ம் பச்சை மிளகா வரமிளகா போட்டுக்கலாமா?
போடுங்க போடுங்க. வரமிளகா குட்டி குட்டியாக கட் பண்ணி போடுங்க.
அவ செய்கிற வேலையை மட்டும் பாருங்க, டென்ஷனில் வேலை பார்க்குறா. ஐயா அது என்னது தூக்கி போடுற? ஆ குப்பையில சூப்பு போட்டுக்கடி. ஏய்
அது என்னங்க நீங்கள் சூப்பு குடிக்க போறீங்க? கொடுத்தா குடிப்பீங்க.
அது என்ன சூப்பு?
அது கொடுத்தா நீ குடிப்பியா?
ஆ குடிப்பேன். என்ன சூப்பு?
எடுத்து படிச்சு பாருங்க.
குப்பையில போட்டு வேஸ்ட் பண்ணாத முதல்ல, சரியா?
என்ன
கிராமத்து சூப்பு, இன்ஸ்டன்ட் ஹெர்பல் சூப்பு மிக்ஸா, கடுக்கா சூப்பா?
ஆ அவங்க புதிய வாங்கிட்டு வந்ததா அன்னைக்கு நீங்கள் என்னை பார்க்க வந்தா வாங்கிட்டு வந்தது.
இது எது?
அடியில் போ
கடுக்கா சூப்பு. இது என்னடா வித்தியாசமான சூப்பா இருக்குது.
ஆனால் அந்த ஹோட்டல் கடையில் வேலை செய்யணும்.
ஆஹா அங்கே வாங்க. பிரியா என்ன பண்ண போறான்னு பார்த்தீங்கன்னா போண்டா போட போறா. என்னோட சீசன் முடிஞ்சு பிரியாவோட சீசன் ஆரம்பம்.
பாப்பா, இது ரெண்டையும் கொண்டு போய் உள்ள வை.
பாப்பா தள்ளி போயிரு பாப்பா, கடிச்சு கடிச்சு வச்சிருவா உங்க அம்மா இருக்கிற டென்ஷனுக்கு.
என்னம்மா? வெளியே கொண்டு போய்.
ஏய் ஏய் பாப்பா இந்தா. ஏய் வெளியே விட்டு வீசாதா. உங்க அம்மா இருக்கிற கோவத்துல சொல்றா, என் மேல இருக்க கோவத்துல இப்படி ஜாங்கிரி பண்றேன்னு. ஏய் ஜாங்கிரி நல்லா இல்லையாடி?
ஐயோ நான் நல்லா இருந்துச்சு. ஃபர்ஸ்ட் நான் ஏன் நான் vlog எடுக்கும் போதே சொல்லிட்டேன் நல்லா இருந்தது. அதுல நான் ஒண்ணுமே சொல்லவே இல்லை.
அப்படியே இவ்வளவு கோவமா வட போண்டா சுட சொல்லிட்டேன். கோவமா?
நீங்க இதை ஒண்ணுமே எனக்கு கோவமே இல்லைங்கிறேன் நான்.
கோவம் இல்லையா? கோவம் இல்லாம அப்புறம் போண்டா சொன்னி. போண்டாவே சுட வேண்டாம், விட்டு உளுந்து வேஸ்ட் பண்ணா போயிட்டு போகுது. போண்டா சுட சொன்னதுக்கு இவ்வளவு கோவமா?
பாருங்க, பிரியாவோட ஒரிஜினல் முகம் தான் பாருங்க. கோவமான இப்படிதான் வீட்டுல எல்லா வேலையும் இழுத்து போட்டு அப்படியே மாங்கு மாங்கு செய்வா.
இல்ல ஒரு வேலை செய்யறோம் அப்படின்னா அந்த நேரம் நம்ம என்ன இருக்கு என்ன இல்ல எல்லாத்தையும் எடுத்து வச்சு போறோம் அப்படின்னா அப்படியெல்லாம் இல்ல.
ஏன் செய்யறேன்னு சொன்னல நானே, நீ எல்லாம் எடுத்து வச்சிருக்க வேண்டியதானே? சொல்லு. பொறுங்க, நான் அடுப்படி ஓசல் பண்ணி கொடுக்குறேன், அதுக்கப்புறம் நீங்க செய்யன்னு சொல்ல வேண்டியதானே? அதான் சொல்ல மாட்டேங்கிற.
வந்து டபக்குன்னு நின்னுக்கிறது தள்ளு அக்கட்டால அப்படின்னு சொல்லி.
ஏய் சரி, அப்ப நீ ரெடி பண்ணி வச்சிருக்க, நான் சொல்லி உளுந்தெல்லாம் நீ தானே போட்ட இது பண்ண. அப்போ ஆத்தா கூட்டிட்டு போ, கூட்டிட்டு போமா அவளை கொஞ்ச நேரம். அப்பெல்லாம் விட்டு போட்டு இப்ப ஏன் போட்டு மன மன மனம் கத்திரிக்கோள் நான் இடுப்புல சொல்லி வச்சிருக்கிறேன்.
கத்திரிக்கோளுங்க
ஒரு போண்டா சுட சொன்னது பிரச்சனை.
அதுக்கு சொல்லல.
அப்புறம் ஏன் ஜாங்கிரி செஞ்சு காசு வேஸ்ட் பண்ணிட்டேனா?
இப்ப நீ என்ன எவ்வளவு கஷ்டம் பண்ண?
நான் அதுலயுமே மிச்சம் உனக்கு உளுந்து போண்டா போடுறதுக்கு கொடுத்துருக்கேன். அந்த அளவுக்கு தான் வச்சிருக்கேன்.
ஆமா, நல்லா இருந்த மாவையும் தூக்கி கொடுக்கல விளக்கு வச்சிருக்கிய பைத்தியமே.
நான் உன்கிட்ட கேட்டதுக்கு நீ என்ன சொன்ன?
என்கிட்ட எப்ப கேட்ட? நான் அந்த வெள்ளை மாவு உள்ள போடவான்னு கேட்டியா?
உனக்கு கூட பிச்சு போடுவேன். ஆமா, நான் கேட்ட எல்லாமே ஒன்னா கலந்துருவேன் கேட்டதுக்கு சரின்னு சொன்ன நீ தான்.
நான் அன்னைக்கு பேக்கெட்ல இருக்கிற மாவையும் இந்த மாவையும் ஒன்னா கலந்துறவான்னு கேட்டேன்.
அதை கேட்கறதுக்கு ரெண்டும் ஒண்ணு தானே.
வெள்ளை மாவையும் தூக்கி போட்டுக்க கலந்து வச்சு.
அதையும் அப்புறம் நான் தனியா போய் கலக்க அப்புறம் ஏ அரிசி மாலை போட்டாச்சு, எடுத்துறாது போட்டாச்சு. ஏய் வேணுங்களோ அம்மா போட்டுருச்சு.
இல்லம்மா,
ஆனா நீ கேட்கவே மாட்ட.
அது எவ்வளவு லூசா இருக்கு.
அதுதான் வெங்காய தக்காளி போட்டா சரியா போயிருமாமா. அப்புறம் எதுக்கு கலக்க சொன்னியே, கலக்க வேண்டியதானே. தக்காளி போட சொல்லவா?
என்னது
தக்காளி போட சொல்லணும் மாதிரி இருந்துச்சு.
புரியல.
தக்காளி போண்டா.
கடவுளே, நீயே ஒரு பிறவியே இல்லைங்கிற இப்போ.
பிரியா இன்னைக்கு வித்தியாசமா ஒரு சமையல் பண்ண போறேன். தக்காளி போண்டா இது வரைக்கும் யாரும் கேள்விப்பட்டிருக்க மாட்டீங்க, சாப்பிட மாட்டீங்க.
ஆமா, அது மனசு நீங்க முடியுமா?
அதான் உன்னை செய்ய சொல்றேன்.
நீ
முத வடைச்சட்டி நேரா வைக்கணும். வடைச்சட்டியை நேராக வைக்க வேண்டும். அதுக்கப்புறம் கலந்து வைத்த போண்டா மாவு கரகர சுத்தி சுத்து. பிரியா பங்குக்கு பிரியா. அது எங்க வீட்டுல வந்து ஒரே பலகார மாஸ்டர் தான்.
ஆமா, எனக்கெல்லாம் போட தெரியாதுங்க.
இந்த வருஷம் தீபாவளி பலகாரத்தோட.
எதனா ஓட்டையெல்லாம் போட மாட்டேன். இங்க வேறுங்க, இதுல எடுத்து எப்படி நான் ஓட்டை போட்டு எப்படி நான் போடுறது? ஓட்டை வராது, சிரிக்காது. ஆமா, இதை இப்படி எடுத்து இப்படி எப்படி நான் ஓட்டை போட்டு எப்படி வரும்? இதுல உன் முகம் மாதிரி அரைச்சி வச்சு வச்சிருக்கேன் எருமை மாடே.
அதுக்கு போண்டா போடு. ஏன் உளுந்த வடைக்கு உளுந்து ஓட்ட ஓட்டா தான் உளுந்த வடையா?
அப்புறம் உளுந்தோட ஓட்டை போடாம எப்படி உளுந்த வடை?
அது என்ன உளுந்த வடைக்கு ஓட்ட போட்டது உளுந்த வடை? எவன் கண்டுபிடிச்ச பதில் அது?
நீ வடக்காரமா மகன் தானே, உளுந்த வடை எப்படி இருக்கும்?
உளுந்த வடை ஏன் ஓட்ட போட்டது உளுந்த வடையா நான் கேட்கிறேன்.
ஆமா, அதான் அதோட சேப்பு.
அதோட சேப்பா என்ன சேப்பு?
நீ வந்து நீ இந்த வருஷம் நீ எனக்கு இதுல இது பண்ணியே ஆகணும்.
என்ன பண்ணியாகணும்?
நீ வந்து பாரு, நீ எனக்கு வந்து 4 வெங்காய வெடி பாக்ஸ் தனியா வாங்கி கொடு.
எதுக்கு? ஏ என்ன கண்டுச்சான்னு பாத்துட்டு போடு.
இருக்கிற எரிச்சல்ல உன் பல்ல போட்டுருவேன், பேசாம இரு. அது காயவே இல்லை.
ஏ என்ன இப்பதான் வச்ச, அதுக்குள்ள எப்படி
நான் தான் சூடா இருக்கேன்ல, அப்ப அது காய்ச்சிருக்கணும் இந்நேரம்.
கொடுமை உன் கூட என்ன ஒரு சபைக்கு நித்தனை அக்கப்போர் பண்ணாத. தெரியாம ஒரு தப்பு பண்ணிட்டுங்க, அதுக்கு எவ்வளவு டென்ஷன் பாத்தீங்களா? பிரியாவோட ஒரிஜினல் இதுதான். நான் சின்ன விஷயம் பண்ணா கூட அது பெருசா எடுத்து சண்டை கட்டுவா.
ஏறு, இப்ப நான் ஒண்ணுமே பேசல, பேசாம நின்னுட்டு இருக்கேன்.
நீ ஒண்ணுமே பேசல, நீ பண்ணதை வச்சே தெரிஞ்சிருப்பாங்க எல்லாம்.
இப்ப நான் என்ன பண்ணுனேன்?
நீ டம்மு டம்முன்னு உருட்டுனது தூக்கி போடுவோம் எல்லாத்தையும் நான் பின்னாடி எடுத்து வீடியோ எடுத்துட்டு
நான் ஒண்ணுமே, நான் அந்த நேரம் இருந்ததை தான் தூக்கி வீசினேன்.
அதெல்லாம் நான் கழுவிதான் வச்சேன், அப்படியே தூக்கி வீசுற
அதே கழுவி வச்சா என்ன, வைக்கலினா என்ன? டென்ஷன் பண்ணாதீங்க. டென்ஷன் ஆயிரும்.
சரிங்களா? நான் சொன்னா யாரும் நம்பல. சரி
ஆமா, இப்படி உளுந்த வடைக்கு பிசைஞ்சு வச்சா நீங்க வந்து வடை போடுவீங்களான்னு சொல்லுங்க. சமையல் மாஸ்டர் அழுங்க அப்படி ஓடிருச்சு, என்னால போட முடியாதுன்னு.
போட முடியாதெல்லாம் போல, நீ போடுங்கிறேன்னு சொன்னதை விட்டு போச்சு.
எங்க வீட்டுல வந்து இன்னைக்கு வந்து ஆரஞ்சு கலர் உளுந்த வடை நீங்க பாத்துருக்கீங்க. எனக்கு என்ன ஒரு வெறுப்புனா, உளுந்து நான் தனியா எடுத்து வச்சிருந்தேன், அதையும் உள்ள தூக்கி போட்டு பிசைஞ்சு வச்சிருக்காங்க. வடை போடுறதுன்னு ஆயிடுச்சு. சரி இருக்கிறத மட்டும் அதை மட்டும் தனியா போட்டுட்டு வெள்ளை உளுந்து பேசாம வச்சிருக்க வேண்டிய ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி கலந்து வச்சாச்சு.
சரி வெள்ளை உளுந்து தனியா என்ன பண்ணுவ நீ?
பைத்தியம் மாதிரி பேசாதீங்க,
மாவாட்டி எப்படி கலக்க போறியா சொல்லு?
டென்ஷன்.
உளுந்து இன்னைக்கு வச்சு நாளைக்கு வரைக்கும் வச்சிருப்பியா? இல்ல ஆ பாம பிரியா, உளுந்துல பேசாம அரிசி மாவு கலந்து, அது அரிசி மாவு இது உளுந்து ரெண்டும் சேர்த்து கலந்து தோசை ஊத்த தெரியுது.
அது தெரியுதா?
தோசை
இப்படி பண்ணுங்க, இப்படி பண்ணீங்கன்னா ஃபுல் கவரேஜ் ஆகுது.
ஃபுல்லெல்லாம் கவரேஜ் ஆக வேண்டாம்.
அங்க வரைக்கும் கவர் ஆகுது பாருங்க, தெரியுதா? ஆமா, ஃபுல் கவர் ஆகுது. இந்தா உளுந்த வடை ஆரஞ்சு வடை பூந்தி.
பூந்தி சொல்ற பிரியா பாத்தீங்கன்னா பூந்தி மாஸ்டர்.
தயவு செஞ்சு நீ மாஸ்டர் எதுவும் டென்ஷன் பண்ணாதீங்க, தயவு செஞ்சு. ஏங்க காஞ்சிருச்சுங்க.
என்ன காஞ்சிச்சா?
வேணா உங்க கையை கொடுங்க தயவு செஞ்சு.
உளுந்து போண்டா. ஏய் கொஞ்சம் பெருசா தான் போட நீ. இப்படி போட்டேன்னா 50 போண்டா சொல்ல மாட்டிருக்கு. இப்படி சாயந்தரம் அக்கா கொண்டு போய் ஸ்வீட் பாக்ஸ் போண்டால கொடுத்துட்டு வருவோம்.
ஸ்வீட் பாக்ஸ் தான் கொடுத்தாச்சுல, அப்புறம் என்ன?
போண்டா ஜாங்கிரி கொண்டு போய் ஜாங்கிரி கொடுப்போம்.
ஆமா, அந்த அவங்களாவது நிம்மதியா இருக்க கொடுங்க. ஏங்க இப்படி பண்றீங்க நீங்க?
யான் பெற்ற இன்பம் வையகமும் பெற வேண்டும்.
தயவு செஞ்சு எங்க அம்மா விட்டுருங்க நீங்க.
ஆடா ஆமா ஆமா ஆமா.
ஐயோ பாவம், வேகாதுமா.
சரி போதும் போதும். போண்டா வாசம் மூக்க தொலைக்கும்.
சரி, இது எங்க நாத்தனார்ட்ட கொண்டு போய் கொடுக்குறேன் பாருங்களேன். கொஞ்சம் கூடி அந்த இதே இல்லாம சாப்பிட்டு நல்லா இருக்குடா தம்பிம்பாங்க தெரியுமா? அவங்க மனசை நோகடிக்கவே மாட்டாங்க.
ஏன் நல்லா?
இவர் என்ன பண்ணாலும் சாப்பிட்டு நல்லா இருக்குடா தம்பின்னு தான் சொல்லுவாங்க.
அப்ப அப்ப குலோப் ஜாம் நல்லா இல்லையா?
ஏமா அது சூப்பரா இருக்கு, ஃபென்டாஸ்டிக். நான் தான் முன்னாடியே சொல்லிட்டேனே, நான் எந்த ஒரு ஸ்வீட்டுமே விரும்ப மாட்டேன், நீங்க செய்யற குலோப்ஜாம் மட்டும் தான் நல்லா சாப்பிடுவேன் அப்படின்னு நான் சொல்லிட்டேன்.
ஏய் ஜிலேபி நல்லா தான் இருக்குது.
ஏப்பா நல்லா இருக்குப்பா.
ஆனா மாவு கொஞ்சம் கண்டென்சி சரியில்லை, அவ்வளவுதான்.
ஆனா அந்த எண்ணெயோட சேர்த்து முழுங்கும் போது ஒரு மாதிரி ஆகுது பாரு, அது என்னால சொல்ல முடியல.
கண்டென்ட் திகட்டல். அது திகட்டல்.
நீங்க யாராவது உங்க வாழ்க்கையில ஆரஞ்சு கலர் உளுந்த வடை பாக்கல அப்படின்னா பாத்துக்கோங்க.
ஏய் போண்டா இந்த கலர்ல தான் இருக்கு, நீ பார்த்தது இல்லையா? போண்டா இந்த கலர் கடைகள் இல்ல?
இல்லம்மா நான் பாத்தது மைதால போட்டிருக்காங்க. ஆமா ஆமா பாத்து.
இந்த கலர்ல தான் இருக்கும்.
ஏ கார சட்னி செய்யலாமா இதுக்கு?
ம்
செய்வோமா? சுட்டுட்டு செய்யட்டா?
ம்
ஏதோ மனசு ஒரு மாதிரி இதாயிக்குச்சுங்க.
நல்லா தக்காளி அரைச்சு, நல்லா தக்காளி கொஞ்சம் சுருக்குன்னு காரமா வை.
எதுக்கு இப்படி?
தெரியல, திடீர்னு எனக்கு ஒரு ஞாபகம் வந்துச்சு. ஒரு நாள்
எங்கடா ஏதோ ஒரு கூட சவுண்ட் கேக்குது.
என் பிள்ளை சைக்கிள் ஓட்டுறாங்க நிக்கிறவர்.
ஏண்டி தங்க சைக்கிள் ஓட்டுறேம்மா? போட்டுட்டு தாங்க, போட்டுட்டு தாங்க. இடிச்சுக்காதம்மா.
பாவம், இதுல எங்க அத்தை வேற உடம்பு சரியில்லை. எங்க அத்தை வேற செய்ய செய்யன்னு சொல்லி எனக்கு இன்னும் வெறியாயிருச்சு. எங்க அத்தை பாவை தட்டி விட்டாங்க. எனக்கு அதுதான் இருக்கிறதே பெரிய வெறி. இங்க வச்சிருந்த பாவை அத்தையே ஊத்தி விட்டேன்.
பாகு மிச்சம் நல்ல வேலை. அதுவும் பாகு தனியாக காய்ச்சிருந்தேன்னா சர்க்கரைக்கு சேர்த்து என்னை கடிச்சு உட்காந்துருப்பேன்.
ஐயோ என்ன அவ்வளவுதான், டென்ஷன் ஆயிருப்பேன் நானு. சர்க்கரை மட்டும் தொடர்ந்தீங்க இந்த மாசம் இன்னும் வாங்க கூட இல்ல.
ஆமாங்க, சர்க்கரை வாங்க. பேப்பர் போடு, பேப்பர் ஏதாவது போட்டு.
ஜாங்கிரிக்கு சொன்னேன் போடுன்னு போடல.
ஜாங்கிரி ஜாங்கிரி ஜாங்கிரி. இந்த ஓ அழகா இருக்கு போண்டா பாக்குறதுக்கு. ஏ ஆ பிரியா, நல்லா கலர்ஃபுல்லாக பாக்குறீங்க பாருங்களேன். போண்டா பாருங்க, இவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. ஏன் பிரியா, இந்த போண்டாவை சீரகால ஊற வச்சா எப்படி இருக்கும்?
என்னது புரியல?
சீரகால ஊற வச்சா. ஏ எவ்வளோ படிக்கிற.
போன வருஷம் வருது.
ஆசை புன்னகை புன்னகை மூஞ்சி மூஞ்சி மூஞ்சியில் பிரியாவோட மூஞ்சியில். ஏ ஒரு போண்டா எடுத்து பிச்சு பாரு, வெந்துருச்சானா?
ஏங்க இருங்க, முதல்ல எடுத்து நான் தட்டுல போடுறேன். எடுத்து வச்சு பார்க்கலாம். நான் வேணா கையை விடட்டா?
உன்னோட திறமையை காமி பிரியா.
என்கிட்ட திறமையே இல்லை, நான் பைத்தியம் சரியா? தயவு செஞ்சு என்னை விட்டுரு. என்கிட்ட திறமையே இல்லை, நான் ஒரு லூசு. அந்த பொம்பளை சொன்ன மாதிரி அந்த ஒருத்தவங்க கமெண்ட் பண்ணிருந்தாங்க, நான் ஒரு பைத்தியம், உன்னை வந்து நான் சித்திரவதை பண்றேன், போதுமா? உங்களுக்கு சந்தோஷமா இருக்கா இப்ப?
குளு குளுன்னு இருக்கு. சரிங்க, எனக்கு நான் கொஞ்ச நேரம் வீடியோ கட் பண்ணுறேன். இது வேற நான் போகுது அரை மணி நேரம் 1.5 மணி நேரம் விழாக்கு பார்த்து யாருமே பார்க்க மாட்டேங்கிறீங்க. ஜாலியாக பேசிட்டு இருக்கிறத போட்டாலும் பார்க்க மாட்டேங்கிறீங்க, ஸ்கிப் பண்ணிக்கிறீங்க.
இல்ல பாக்குறேங்க, அப்படின்னு நீங்க சொல்லாதீங்க.
ம் பிரியா போண்டா போடுற அழகு இருக்கே, அழகு.
கட் பண்ணிட்டு வெங்காயம் தக்காளி கட் பண்ணுங்க.
அடடடடடடடா.
கார சட்னி வேணும்ல, போங்க.
எதுக்குமா? ஆமா பிரியோ, வெங்காயம் தக்காளி இருக்கா?
இருங்க, ஓட்ட வருதுன்னு பாருங்க.
இப்படி வாழையில எங்க செய்ய? ஐயா,
ஓட்டைக்கு பதில் வடபுல பார்த்தா திங்கிறசையே போயிடுச்சு. ஏங்க பண்றீங்க?
அதான் போண்டா போடுதாடி எதுக்கு?
நான் பாடு சிவனே உட்காந்துருந்தேன். நான் போட்டுருவேன், எப்பயும் வந்தாலும் என்ன போட்டு விட்டாரு. நானே என்னை வேலை வாங்க எது கேட்டாலும் சரின்னு சொல்லிடுறது. என்ன எங்கேயாவது வேலை சொல்லிடுவீங்க அப்படின்னு. நீங்க எல்லா வேலையும் பார்த்துட்டு என்னை கோர்த்து விட்டீங்க.
ஆசை
இங்க இருங்க, தீபாவளி அன்னைக்கு நான் அதை செய்யறேன் இதை செய்யணும் கிச்சன் பக்கம் டென்ஷன் ஆயிருவேன் நான்.
இல்ல இல்ல, தீபாவளி அன்னைக்குல ஒரே ஜாலியா நீ செய்வியா, நான் சாப்பிடுவேன், அவ்வளவுதான்.
அவ்வளவுதான், பேசாம உட்காந்துக்கணும் தயவு செஞ்சு. தீபா
வேணா தங்கம், மேடையில ஓடி ஓட தங்கம், வெளியே சைக்கிள் மட்டும் ஓட்டு தங்கம்,
என் பிள்ளைக்கு திடீர் திடீர்னு எல்லா ஆசையும் வரும்.
பார்த்து ஓட்டு.
ஆமா, நாய் வேற அங்கேயும் இங்கேயும் போயிட்டு வந்துட்டு இருக்குது.
ஆமா
வேற நான் திருப்பவே வேண்டாம், இப்படின்னா அதுவே திரும்பிக்குது தன்னால.
அப்படி இருக்குது மாவு போண்டா அப்படி நல்லா.
சரி கட் பண்ணிக்கிங்க. நீங்க வெங்காயம் தக்காளி இருங்க, டீ வச்சு இது சாப்பிட்டு உங்க அக்கா கொண்டே கொடுக்கணும். நான் வேற
ம் சரி.
கட் பண்ணுறேன்னு சொல்லி கட் பண்ணிட்டு நான் இன்சைட் வந்தானே அலங்கா எடுத்தீங்க. நல்லா இருக்கா என்ன?
ஓகே, லைட்டாக உப்பத்தில்.
உப்பு பத்தலையா? சரி, சட்னியில் கொஞ்சம் உப்பு போட்டு.
ம், நல்லா இருக்கு.
நல்லா இருக்கா? அப்படி சொல்லலைன்னா நான் உன்னை கொன்றுவேன் அப்படின்னு நினச்சி தான் நீங்கள் சொல்கிறீங்க.
இல்லை, நல்லா மெது மெதுன்னு.
மெது மெதுன்னு. ம் சரி. ஒரு வழியாக வந்து பார்த்தீங்கன்னா சாரு வெங்காயம் ஏய் ரெண்டாக கட் பண்ணால் போதும்னு சொன்னேன். சும்மா பொடி பொடியாக எடுத்துட்டு கூடாது, வணக்கிறது தான்.
ஏய், நான் சும்மா இருக்கேன் நீ நினைக்கக்கூடாது பிரியா.
ஐயோ கடவுளே, எல்லாம் என் தலையெழுத்து. பார்த்தீங்கன்னா போண்டா போட்டுக்கிட்டு இருக்கேன். போட்டாச்சு.
போண்டா வாழ்க்கையில் முக்கியம். நிறைய இருக்குங்க. சரி, அக்கம் பக்கத்துல எல்லாம் கொடுக்கலாம் மாட்டேங்க, அந்த அளவுக்கு இருக்குது.
கடவுளே, கொடுத்து மட்டும் பாரேன்.
ஏய் ஏய், போண்டா நல்லா தான் இருக்கு பிரியா. ஏய், போண்டா கரெக்டான இந்த கலரில் தான் இருக்குது பாரு. இந்த கலரில் போண்டா நீ பார்த்ததே இல்லையா?
பார்த்துருக்கேன், இந்த பார்த்துருந்தேன்.
ஆ, அப்புறம் என்ன? கடையில் நீ பார்த்த எங்கள் ஊர்ல இந்த மாதிரி போண்டா விற்பாங்க, 5 போண்டா.
இல்லை ஓட்ட வரல எனக்கு, அதுதான் பெரிய விஷயம்.
உளுந்த வடைனா ஓட்ட போடணும்னு எந்த அவசியமும் இல்லை, பயப்படாத. பாடா, எப்படி மாவு வேஸ்ட் ஆயிருமோன்னு நினச்சோம்.
பாப்பா பாப்பா, ஏ பாப்பா, ஏ விளையாடுறேன்னு சொல்லி ஆத்தா கூட்டிட்டு போய் வெளியே உட்கார வச்சுட்டு நீ இங்க வந்து என்னடி, நீ இங்க வந்து என்னடி பண்ற?
இல்லை இல்லையா? டிவி போட்டோ கற்றுக்கிட்டா.
டிவி போட்டு உட்காந்துருக்கிற, ஆத்தா வெளியே கொண்டிருக்குது.
சி,
ஆத்தாவை கூட்டிட்டு வா போ. இல்லாட்டினா வெளியே கொஞ்ச நேரம் ஓட்டு பாப்பா.
அந்த பிள்ளை வெளியே சைக்கிளை ஓட்ட மாட்டேங்குது. நம்ம இருந்தால் ஓட்டுவோம்.
ஆமா, ஓட்டுறேன்னு கூட்டிட்டு போறா, ஓட்ட மாட்டேன்.
நான் இருந்தால் ஓட்டுவா. அது நான் அந்த பலகாரம் பண்ணாலும் நான் இங்கே இருந்துட்டேன். இல்லைன்னா நான் தான் ஓட்டிருப்பேன்.
இப்போ வந்து சுவாகா கீழே கிடக்கிறதுல பொறுக்கிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
கீழே இந்த எங்கேயா கிடக்குது
அதெல்லாம் வேண்டாம்.
கொத்தமல்லி.
கொத்தமல்லி கொத்தமல்லி
அதுக்கு எனக்கு போண்டாவுக்கு நல்லா காரமாக கொஞ்சம் மிளகா ரெண்டு சேர்த்து போடு, அப்படின்னா தான் காரமாக இருக்கும்.
போடுறேன். ரெண்டு ரோசா பூ போட்டு அரைக்கிறேன்.
ரோசா பூவா? யார் யாருக்கு போண்டா பிடிக்கும்? போண்டா ரெடி. சரி ஓகே, பெரிய போண்டா போட்டு எடுத்து சட்னி அரைக்கிட்டு அப்புறம் வீடியோ எடுத்துக்கலாம்.
சட்னி வந்து பார்த்தீங்கன்னா கார சட்னி. கார சட்னினா வெங்காயம் தக்காளி போட்டுத்தாங்க, வேற ஒன்றும் புதுசாக இல்லை, அதில் போடுறதுக்கு இல்லை.
மிளகா மட்டும் ரெண்டு சேர்த்து போட்டால் கார சட்னி, அவ்வளோதான்.
மிளகா தானே?
பச்சை மிளகா இருந்தால் ஜம்முன்னு இருக்கும்.
ஆ ஓ ஜம்முன்னு இருக்குந்தா இருக்குங்க.
உண்மையிலே பச்சை மிளகா காரத்துக்கு சூப்பராக இருக்கும்.
அப்புறம் பாத்ரூம்ல உட்காந்து
ஏய், உனக்கு நான் சின்ன மிளகா வச்சு சாப்பிட்ருக்கேன் இல்லையா? உனக்கு நான் பழக்கூடன் பணம் வாங்கி தரேன். இவ்வளோ பெருசுக்கு மிளகா, பச்சை மிளகா இருக்குல்ல, பஜ்ஜி போட்டிருப்பாங்க.
பச்சி ஞாபகம் இருக்கா?
ஆ, நீ மாசமாக இருக்குமா, சரியான காரம், உச்சி குளுந்து போங்க அப்படியே, அவ்வளோதான்.
மாசமா இருக்கையில தம்பி வாங்கிட்டு வந்து கொடுத்தாரு. குளிந்துரும்.
ஆமாம்,
சரி ஓகேங்க. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா போண்டா போட்டுட்டோம், சட்னி அரைச்சிட்டோம்,
சட்னி அரைக்கல, அரைக்க போகிறோம்.
அப்புறம் சாப்பிடுவோம்.
சாப்பிடும்போது உங்களுக்கு காமிக்கிறோம். ஓகேவா? சட்னி அரைச்சிட்டு பார்க்கலாம். சட்னி வணக்கிட்டு இருக்கிறாங்க. இது எது பாப்பா?
கடவுளே, பண்டமாற்று முறை. இங்கே வருங்க. அந்த அக்கா சொன்னாங்க உங்க வீட்டுல இருந்து வாசம் வருது அப்படின்னாங்க. நான் சொன்னேன் எங்க வீட்டுக்காரு ஜாங்கிரி செஞ்சிருக்காரு அப்படின்னு சொல்லி சொன்னேன். சரி ரெண்டு போட்டு இந்த கிண்ணத்துல அவங்களுக்கு, இந்த கிண்ணத்துல அவங்களுக்கு கொண்டே ரெண்டு, இவங்களுக்கு கொண்டே ரெண்டு கொடுத்தோம்.
உள்ளவா
அந்த அக்கா வீட்டுல இருந்து ஸ்வீட்டு, சூப்பரான ஸ்வீட் கொடுத்துட்டாங்க.
ஒரு ஜாகிரே
நம்ம வீட்டுல 3 ஜாங்கிரி கொடுத்ததுக்கு 1 எக்ஸ்ட்ரா வச்சு சூப்பரான ஸ்வீட்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஹாப்பி தீபாவளி. நம்ம இதை அதை மட்டும் கொடுக்கல, இந்த போண்டாவையும் சேர்த்து கொடுத்துட்டு இருக்கோம்.
போண்டா கொடுத்து
நான் யாம் பெற்ற இன்பம் வையகமும் பெற வேண்டும்னு கொடுத்து விட்டாச்சு.
தங்கம் ஸ்வீட் அதிகமாக சாப்பிடக்கூடாது. வை என்ன ஏய் தங்கம் குடுமா.
இது ஒண்ணு.
ஏய் வேண்டாம்.
தங்கம் அப்புறமா சாப்பிடலாம் சாமி. ரொம்ப நீ சாப்பிட்ட.
பாப்பா ஸ்வீட்டாக சாப்பிட்டுட்டு இருக்கிற பல்லு வலிக்க போகுது எனக்கு என்ன.
ஆமா சாமி. இப்ப வந்து பாத்தீங்கன்னா நல்லா மிளகாய் கிள்ளி போட்டு ஆமா நல்லா மிளகாய் கிள்ளி போட்டு நம்ம வாங்குவோம்.
கொஞ்சோண்டு பிச்சு வச்சுட்டு கொஞ்சமாக சாப்பிடு.
ஸ்வீட் வாங்கலையா அப்படின்லாம் நீங்க நினைக்காதீங்க.
குடு.
ஸ்வீட் நம்ம வாங்குவோம், வாங்காமலாம் இல்லை.
போ.
ஸ்வீட் வாங்குவோம். போய் நம்மளுக்கு என்ன ஸ்வீட் பிடிக்குமோ அந்த ஸ்வீட்ல வந்து கொஞ்சமா ஸ்வீட் வாங்கிட்டு தான் வருவோம். ஏப்பா அளவா வாங்கிக்குவோம் என்ன ஸ்வீட் வேணுமோ.
ம்.
மெயின் வந்து பாத்தீங்கன்னா ஜிலேபி கேட்பாங்க. அந்த ஜிலேபியவே நம்ம செஞ்சாச்சு. அதனால மாமாவுக்கு பிடிச்ச லட்டு வாங்குவோம். எனக்கு மலாய் சம்சம் பிடிக்கும். ஆனா இங்கிருந்து நேற்று அங்க போனா அங்க வாங்கிட்டு வந்திருக்கலாம்.
எங்க
அங்க லட்சுமியில தேங்காய் பண்ணு கூட வாங்கியிருக்கலாம் நேற்று.
உங்க எங்கடி போனா?
இப்போ பழைய பஸ் ஸ்டாண்ட் போனோம்ல நேற்று, அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் தேங்காய் பண்ணு வாங்கிட்டு அவங்ககிட்டயே ஸ்வீட் வாங்கிட்டு வந்திருக்கலாம்.
அதுக்கு நம்ம ஸ்நாக்ஸ் வாங்குற வாங்கிக்கலாம்.
வாங்கிக்கலாம். அந்த அண்ணன் புதுசாக போட்டிருப்பாரு. நம்ம பேக்கரியில புது ஐட்டம் ஏதாவது போட்டிருப்பாங்க, மறந்துட்டீங்களா?
ம்.
அவர் நல்லா சப்பாத்தி மாதிரி உருட்டி சப்பாத்தி மாதிரி தேய்ச்சி அதுக்குள்ள எல்லாம் வச்சு இன்னும் உருட்டி செய்வாரு.
ம், ஆமாம்.
அவர் வித்தியாச வித்தியாசமா செய்வாருங்க. நம்ம அண்ணன் கடை அண்ணன் கடைன்னு சொன்னதோட சரி 4 தடவை வீடியோ போட்டேன். இப்ப போறதே இல்லை அண்ணா கடைக்கு. ஆமா, இதுல ஒரு உப்பு ஜாடி மட்டும் வாங்கியிருக்கீங்க, ஏன் இன்னொரு உப்பு ஜாடி வாங்கியிருக்கலாம்ல சால்ட்டுக்கு அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. நெக்ஸ்ட் டைம் எங்கேயாவது ஒத்தையில இருக்கக்கூடாது.
ம். துணைக்கு நீ இருக்கல.
நான் சிரிக்கிறேன். இன்னொரு டைம் எங்கேயாவது போயில கண்டிப்பா வாங்கிடலாம்.
நான் மிக்சியில் போட்டு ஒரு அடி அடித்தாங்கன்னா சரி. அடித்தா கார சட்னியோட நல்லா வடை வட்டம்ல. மணி என்னாச்சு? மணி 5ஆ?
அஞ்சா நீ ஒரு ஜிலேபி சுட்டு மணி 5 ஆயிப்போச்சு.
லைவ் ஆன் பண்ணவே இல்லையோ?
ஆமா போ இன்னைக்கு லைவ்.
சரி ஆன் பண்ணிக்கலாம் விடு. சட்னி வந்து அரைச்சி எடுத்துக்கலாங்களாப்பா. பார்த்தீங்கன்னா சட்னி அரைச்சிட்டு அதுக்கப்புறம் பாருங்கள் சிங்க் எப்படி இருக்கு. நான் கொஞ்ச நேரம் சமையல் கட்டின நின்னுன்னா சமையல் கட்டு நாரி போயிடும். இதுக்கு தான் வெளியே திட்டிக்கிட்டே கிடப்பேன். சரி ஓகேங்க, நம்ம சட்னி அரைச்சிடலாம். ஃபோனை கையில் வச்சுட்டு சட்னி அரைச்சிட்டு நான் லைவ் ஆன் பண்ணுறேன். நம்ம வீட்டில் பார்த்தீங்கன்னா போண்டாவும் கார சட்னி சும்மா கருவேப்பிலை டெக்கரேஷனுக்காக வச்சுருக்கோம். சாப்பிட்டு பார்த்து எப்படி இருக்கு என்னன்னு சொல்கிறோம். ஓகேங்களா?
முன்னாடி சிரிக்கிற சத்தம் அங்க வந்து கேக்குது.
பிரியாமா
இப்படி கொடுத்தா
நான் செஞ்சதாயிரும்ல.
அப்புறம்
கார சட்னி ப்ளஸ் போண்டா ரெடி.
ரெடி, வாங்க சாப்பிடலாம்.
நடங்க போலாம்.
வா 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 வா, வெளியே உட்காந்து சாப்பிடலாம்.
வெளியில் உட்காந்தா டீயே முதல்ல இதை சாப்பிட டீ குடிச்சுக்கலாம்.
டீ இருங்க ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம் கட் பண்ணுங்க.
ஆ
அடே சும்மா இருடா.
ஏய் சாத்தி விடு, இவங்களுக்கு கொடுத்துருக்கோம் அவங்களுக்கு கொடுத்துருக்கோம். அக்கா அம்மாக்கு எடுத்து வச்சிருக்குது.
ஆ.
அப்படின்னு சொல்ல வேண்டியது வேலை சாப்பிட்டு.
செம்ம டேஸ்ட்டாக இருக்கும்.
சூப்பராக இருக்கும்.
ஆஹா ஆஹா, இப்படி இங்கே பக்கத்தில் பார்த்தீங்களா ஜார் எடுத்து வச்சு, ஏன் தெரியுங்களா? ஜார் முடியல இருந்துச்சு.
சூப்பராக இருக்குது சட்னி.
ம். ம்.
எனக்கு வேண்டாம்.
சரி.
காரமா?
ம்.
நல்லா அந்த குருமிளகோட
சட்னி கொஞ்சம் எடுத்து வச்சுக்கலாம் அக்கா கொண்டு வரதுக்கு.
செம்மையாக இருக்குது. ஆமாம், அம்மா கண்டிப்பாக சட்னி கொண்டு வாங்க. அதுலேயே ஊற்றி கொடுப்போம். எல்லாத்தையும் எடுத்து வந்தேன் பையன்.
இந்த எல்லாத்தையும் இதில் தான் போட்டிருக்கு. இவ்வளோ சட்னி.
அதனால அதை கொஞ்சமாக எடுத்து வச்சு.
கொஞ்சமாக எடுத்து அப்படியே ஒரு ஸ்பூன் எடுத்து அதில் போட்டுரு. இல்லை இந்த இது மூடியில் போடு அப்படியே. நான் டெக்கரேட் பண்ணுறதுக்காக எடுத்து போட்டேன். ஜம்முன்னு இருக்கா? ஆனால் அக்கா எவ்வளோ காரம் திங்காது.
சூப்பராக இருக்கு.
ம்.
ஆமாம், அம்மா சாப்பிட மாட்டாங்க, லைட்டாக தொட்டு சாப்பிடுவாங்க.
ஆமாம், சட்னி தொட்டுக்கா.
எனக்கு வேண்டாம்.
ம். போட்டா நிறையா இருந்துச்சுங்க. எல்லாம் பங்கு போட்டோம் நிறையா பக்கத்தில் அக்கத்தில் எல்லாத்துக்கும்.
இல்லை, அம்மாவுக்கு இவங்க அக்காவுக்கு எடுத்து வச்சிட்டேன்.
ம்.
அப்புறம் பக்கத்தில் இருக்கிறவங்களும் ரெண்டு எடுத்து கொடுத்தோம். போதும், நம்ம சும்மா ரெண்டு சாப்பிட்டா போதும்.
ம்.
எனத்தப்ப எண்ணெய் நல்லா இருக்கு. அல்டிமேட்டு. இந்த சட்னி மட்டும் அரைக்கணும்னா சத்தியமாக உள்ள போயிருக்காது. சூப்பராக இருக்குது.
அதான் சட்னி காரமாக அரைன்னு சொன்னேன்.
நல்லா போட்டு தள்ளிட்டு 8 மிளகாய்.
நல்லா இருக்குது. இப்படி காரமாக இருந்தால் தான் நல்லா இருக்குது. ம்.
இட்லி செஞ்சு சாப்பிட்டா சரியான டேஸ்ட்டாக இருக்குது. நைட்டுக்கு இதே சட்னி தான் இட்லிக்கு.
அம்மா சட்னி தொட்டு சாப்பிடு.
ஒட்டுக்கெல்லாம்.
நம்ம எங்கே போயிட்டுருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் நாத்தனார் கடைக்கு போய்கிட்டு இருக்கோம்.
எதுக்காகன்னு கேளுங்க.
எதுக்காக?
எதுக்காகனா நாங்கள் செஞ்ச பலகாரத்தை உங்களை
யாம் பெற்ற இன்பம் வையவும் பெற வேண்டும் நல்ல எண்ணத்துல மாமா செஞ்சதை வந்து அம்மா கொடுக்கறக்காக போய்கிட்டு இருக்கோம்.
அப்படிங்கிற ஒரு நல்ல எண்ணத்துல
பாருங்க எவ்வளோ அழகழகாக போட்டிருக்காங்க. தீபாவளி முடியிற வரைக்கும் செருப்பு கடை, துணி கடை, பனியன் கடை, லொட்டு லோசுக்கு எல்லாம் வந்து இங்கேயே தான் போட்டிருப்பாங்க. அதனால நம்ம என்ன வேணாலும் வாங்கிக்கலாம். இது எங்க நாத்தனார் கடை.
அக்கா அக்கா கூட்டிட்டு போய் செருப்பு வாங்கிக்கோங்க.
இது எங்க நாத்தனார் கடை.
சப்பல் வாங்கி கொடுங்க.
உங்களுக்காக வந்து ஒன்று எடுத்துட்டு வந்திருக்கேன்.
Thank you, thank you.
அதை சாப்பிடுங்க ஃபர்ஸ்ட்டு.
ஆமாம்.
நல்லா இருக்கா? உங்க தம்பி செஞ்சது
சூப்பரா இருக்கு.
நல்லா இருக்கா?
என்னது?
உங்க மயன் எந்த ஊர்?
அவ சாப்பிட்டா, நிறைய சாப்பிட்டா, வேண்டாம்,
ஏன் வேண்டாம் வேண்டாம், பாப்பா சாப்பிட்டா, நீ சாப்பிடு.
ஏன்
அவன் நிறைய சாப்பிட்டான்.
நிறைய சாப்பிட்டா.
பாத்துக்க, அம்மா வாங்கிட்டு சூப்பரா இருக்கு தம்பி. முறுமுறுன்னு எப்பறம் செஞ்சா
அதான் கை பக்குவம்.
சரி, தேங்க்யூமா.
தம்பியோட கை பக்குவம் நிறைய.
போண்டா நல்லா இருக்கா? சட்னி நல்லா காரமா இருக்கும்.
சுருக்குன்னு இருக்கு.
சாப்பிட்டா நாக்குல உட்காரணும். சட்னி தொட்டு சாப்பிடு.
உங்க மயன் பாரு விதவிதமா செஞ்சிருக்கலாம்.
ஏமா போண்டா நான் போட்டது.
சொன்ன மாதிரியா?
போண்டா போட்டது.
போண்டா நீங்க போட்டதா? அப்ப இது மட்டும் தான் சட்னி போட்டதா?
இது நான் போட்டதா?
ஆமா,
குலோப் ஜாமுன் தனத்து கொடுத்தல, அது நான் போட்டதான்.
ஜீரோவே இல்லடா.
ஏ அதான் ஊறிடுச்சுல, ஜீரகத்துக்கு எங்க போறது?
அவ்வளவுதான். அந்த ஜீரா வச்சுதான் இந்த இது போட்டிருக்கு.
அப்படியா? அந்த ஜீரோவுல முக்கி அப்படியே ஜீரோ அப்படியே சாப்பிடு.
திங்கிறதுக்கு முதல்ல பல்லு ஆக்காமி வாய எல்லாம் சொத்த.
சரி, உங்களை ஏன் நான் அம்மான்னு கூப்பிடுறேன் அப்படின்னு கேக்குறாங்க.
அண்ணையா அம்மா
ஆமா, ஏன் நீ எங்க நாத்தனார் எதுக்கு அம்மான்னு கூப்பிடுற, நாத்தனார்னு கூப்பிட வேண்டியதானே அப்படின்னு கேக்குறாங்க.
எப்படி வேணாலும் கூப்பிடலாம்.
நாத்தனாங்கிறத விட அம்மான்னு கூப்பிடுறதே எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குது.
ஓகே,
ஏன் என் தம்பி வந்தாட்டி என்னை அம்மான்னு தான் கூப்பிடுவா.
எப்படிங்க புரிஞ்சுக்கிட்டீங்களா? அதாவது லவ் பண்ணையிலேயே வந்து, லவ் பண்ணையிலேருந்து இப்போ வரைக்கும் நான் வந்து எங்கள் நாத்தனாரை அம்மான்னு கூப்பிட்டு பழகிட்டேன். அதனால இப்போ வரைக்கும் நான் அம்மான்னு தான் கூப்பிட்றேன். அம்மான்னு சொல்லவும் எங்கள் அம்மா எங்கள் அம்மா அப்படின்னு சொல்கிறாங்க. எங்கள் அதாவது எங்கள் நாத்தனாரை தான் நான் அம்மான்னு கூப்பிட்றேன். ஏங்கம்மா?
எனக்கு அம்மான்னு கூப்பிடுறதே எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குது.
ஆமாம், சித்தின்னு கூப்பிட சொன்னாங்க எங்கள் அத்தை.
உங்க அம்மா
இவங்க சித்தின்லாம் நீ கூப்பிடாத, என்னை அம்மான்னு தான் கூப்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால நான் அம்மான்னு தான் கூப்பிட்றேன். சரி, நாங்கள் போயிட்டு வரோம்.
ஆ சரி,
பாய், டாட்டா. அம்மா கொடுத்துட்டு நம்ம கிளம்பிட்டோம். இப்போ எங்கே போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டெய்லர் கடைக்கு போகிறோம். ப்ளவுஸ் வந்து தைக்க கொடுத்துருந்தேன், அந்த ப்ளவுஸை வந்து வாங்க போகிறோம்.
பட்டாசு
பட்டாசு கடைக்கு போகிறோம், பட்டாசு வாங்க.
பத்தி வாங்கிக்க பிரியா, மறந்துடாத. பத்தி தான் வேணும்.
வாங்க வந்த வெடி இங்கே இல்லை அப்படின்ட்டாங்க. அப்படி என்னம்மா வெடி வாங்க வந்தீங்க அப்படின்னா, நம்ம வந்து வெங்காய வெடி வந்து வாங்க வந்தோம்.
டெய்லர் கடைக்கு ப்ளவுஸ் வாங்க வந்திருக்கிறோம். போதுமா?
10 எடுத்துருக்கீமா? இதுமா
இது என்னது?
அது 20 ரூபா. அதில் ஒன்று எடுத்துருங்க.
இது என்னது?
அதுதான் அதுலேயே பெருசு, சவுண்ட் அதிகமாக வரும்.
என்னது?
இதை இப்படி கீழே போட்டு வெடிக்கிறது தாங்களா?
ஓ
எல்லாரும் பட்டாசு என்னென்னமோ வாங்க, நம்ம என்ன வாங்குற பத்தியா?
பாப்போமா. இது எவ்வளோ? ஒன்று 10.
ஒன்று 10 ரூபா, 150 ரூபாய்க்கு எடுத்துருக்கோம். ஓகேவா?
சரி.
அவ்வளோதான். ஹாப்பி தீபாவளி.
பட்டாசுலாம் வாங்கிட்டு வந்தாச்சு.
ஏய், வாயில கடிக்கூடாது சொன்னா மருந்து
பாப்பா வந்து இங்கே இருங்க. வந்தோடனே வந்து பட்டாசு வெடிக்கிற போகிறாங்க.
பரவாயில்லைங்களா? வெடி வாங்க மாட்டேங்க. இப்போ இந்த வெடி மட்டும்தான்
இனிமே பெரிய பிள்ளை ஆகுறல்ல, அப்புறம் வாங்கினேன்.
ஏடி ஏய், அங்கே நின்று இங்கே போடு, அங்கே நின்று இங்கே போடு, நம்ம இதை எடுத்துக்கலாம்.
ஏய், இந்த வாசல்ல பொண்ணு அங்க வாசல் அந்த தலை அவர் சண்டைக்கு.
போடு போடு, வேகமா அடிக்கணும்.
ஆ
கையில மிரட்டின அந்த மாதிரி அடிக்க கூடாது.
சரி பரவாயில்ல, அடுத்தது போடு.
ஒண்ணு ரெண்டு அப்படிதான் போடு.
ஒன்று ரெண்டு அப்படித்தான் போக போடு போடு.
ஏய், ஹாப்பி தீபாவளி சொல்லிடு.
ஏய்.
சூப்பர்.
தம்மா துண்டா இருக்கும்போது இதே தான் வாங்குவா. வீடு முழுக்க போட்டுக்கிட்டே இருப்போம்.